Hi friends, welcome to Hindu newspaper analysis in Tamil. Exam ரிலவெண்ட்டான important articles நியூஸில் வந்தது, அதை வந்து ஜிஎஸ் சிலபஸோட லிங்க் பண்ணி பிகைண்ட் இம் இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினோட லிங்க் பண்ணி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நியூஸ் என்னென்னா, ரீட்டைல் இன்ஃப்ளேஷன் ஸ்லைட்டாக வந்து zero point seven percent increase ஆகிருக்கு, நவம்பர் மந்த்தில் வந்து வந்துருச்சு. இதை யூபிஎஸ்சி சிலபஸோட ஜிஎஸ் த்ரீயோட இந்தியன் எக்கனாமியும் ஜிஎஸ் டூவில் கவர்னன்ஸ் ரெலவெண்ட்டாக பண்ணலாம். அதே TNPSC எடுத்துக்கிட்டோம்னா பேப்பர் ஃபோரில் இந்தியன் எக்கனாமிக் கூடயும் பேப்பர் டூவில் சோசியல் இஷ்யூஸ் கூடயும் லிங்க் பண்ணலாம். நியூஸ் பேப்பரில் வந்து இம்பார்ட்டன்ட் டேட்டாஸ் பார்க்கலாம். இந்திய சில்லறை பணவீக்கம், பணவீக்கம்னா இன்ஃப்ளேஷன் சொல்லுவோம். நவம்பர் மாதத்தில் வந்து ஜீரோ பாயிண்ட் செவன் பர்சன்ட் வந்து லைட்டாக வந்து இன்க்ரீஸ் ஆகி சொல்லியிருக்காங்க. இது அக்டோபர் வந்து zero point two five percent இருந்துச்சு. இதுதான் வந்து ரொம்ப லோவான ஒன்று. இப்போ வந்து ஸ்லைட்டாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. மெயினான ரீசன் வந்து என்னென்னு பார்க்கலாமா? உணவுப் பொருட்களின் விலை வந்து தொடர்ந்து குறைந்து தான் இருக்குது. எரிபொருள் பணவீக்கத்தில் ஏற்பட்ட சிறிய உயர்வே இந்த உணவு விலை வீழ்ச்சி ஈக்குவல் பண்ணுறச்சு. நடப்பு நிதியாண்டில் ஃபஸ்ட்டு எட்டு மாதத்தில் வந்து ஏழு மந்த்து வந்து பணவீக்கம் வந்து இன்ஃப்ளேஷன் வந்து ஓரளவுக்கு வந்து மாடரேட்டாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஃபுட் இன்ஃப்ளேஷன், ஃபுட்டு வந்து லோ ஆச்சு சொன்னாங்களே, அது வந்து டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். ஃபுட் அண்ட் பீவரேஜ் வந்து டூ பாயிண்ட் எயிட் பர்சன்ட் வந்து கம்மியாக இருக்குது. அதுக்கான ரீசன் என்னென்னா, காய்கறிகள் மற்றும் பயிர்கள் வந்து பேஸ் எஃபெக்ட் காரணமாக வந்து விலை குறைஞ்சிருச்சு. உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி விலை வந்து சரிவாச்சு. உணவு வகை எண்ணெய்கள் மட்டும் கடுகு எண்ணெய், தேங்காய் மற்றும் அது மட்டும் கொஞ்சம் விலை விலை வந்து லைட்டாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதர் காம்போனன்ட்ஸ், எரிபொருள் பணவீக்கம் டூ பாயிண்ட் த்ரீ பர்சன்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதுக்கு வந்து மெயின் ரீசன் என்னென்னா, ரஷ்யா கிட்ட நாம் வந்து ஆயில் இம்போர்ட் பண்ணுறதை வந்து ரெடியூஸ் பண்ணிட்டோம். ஏன்னா யூஎஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிராஃபிக் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் இம்போர்ட்ஸை டிக்ரீஸ் பண்ணதுனால எரிபொருளோட ப்ரைஸ் வந்து லைட்டாக எனக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. தென் வந்து பான், புகையிலை மற்றும் மயக்க பொருட்கள் த்ரீ பர்சன்ட்டும், உடை காலணிகள் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து ரெடியூஸ் ஆகிருக்கு. ஏன்னா வந்து இதுக்கான டேக்ஸ் வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்காங்களே, அதனால் வீட்டு வகையில் வந்து ஸ்டேபிளாக two point five nine five percent வரைக்கும் நிலையாக இருக்குது inflation. Behind the news, retail இன்ஃப்ளேஷன்னா என்னென்னு வந்து டீட்டெயில்ஸாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ரீட்டைல் இன்ஃப்ளேஷனை வந்து consumer price inflation index inflation சொல்லலாம். இது வந்து நம்ம வந்து டெய்லியும் யூஸ் பண்ணுற கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ், பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலை மாற்றத்தை வந்து அளவிடுறதுக்கு வந்து யூஸ் பண்ணுறோம். இதை வந்து பேஸ்டு வந்து ஒரு குறிப்பிட்ட பொருளோட சேவைகளை வந்து பேஸ் பண்ணி இதை வந்து கால்குலேட் பண்ணுவோம். கன்சியூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸ் வந்து அது மூலமாக என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம்னா, நம்மளுடைய வாழ்க்கை செலவு எது மாதிரி இருக்குது, நுகர்வோர் எது மாதிரி வாங்குறாங்க, அவங்க வாங்கும் திறன், பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலைநிலை, இந்திய ரூபாயின் மதிப்பு, இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கலாம். கன்சியூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸ் வந்து எது மாதிரி வந்து கால்குலேட் பண்ணுறாங்கன்னா, காலப்போக்கில் ஏற்படுற விலை மாற்றத்தை பேஸ் பண்ணி பர்சன்டேஜ் பேஸ் பண்ணி பேஸில் சொல்லுவாங்க. இதற்கு பேஸ் இயர் என்னன்னு பார்த்தோம்னா டூ தௌசண்ட் டுவெல். இதுக்கான ஃபார்முலா எது மாதிரினா, cost of baskets in current year divided by cost of basket in base year two thousand twelve into hundred. இது வந்து இந்த அவ்வளோதான். யா இந்த ரிப்போர்ட் வந்து யார் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா National Statistic Office, Ministry of Statistics கீழே வந்து இந்த ஆர்கனைசேஷன் வரும். இது வந்து வில்லேஜ், நகரம் ஒருங்கிணைந்த அளவில் மாதந்தோறும் வந்து வெளியிடுவாங்க இந்த ரிப்போர்ட்டு. இந்த ரிப்போர்ட்டோட யூசஸ் என்னென்னா, இன்ஃப்ளேஷன் வந்து எவ்வளோ இருக்குது, பணவீக்கத்தின் முக்கிய குறியீடாக வந்து எடுத்துக்கலாம். இதை பேஸ் பண்ணி தான் கவர்மெண்ட் அண்ட் ஆர்பிஐ வந்து பாலிசி மேக் பண்ணி இன்ஃப்ளேஷனை வந்து கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஊதியம் மற்றும் ஓய்வூதியம் வந்து உண்மையான மதிப்பை வந்து மெஷர் பண்ணுறதுக்கும் இது வந்து யூஸ் ஆகுது. இந்த டாபிக் ரிலவெண்ட்டான ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கலாம். Retail inflation India is measured by which of the following index? இது நபார்டில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் கேட்ட exam question. A wholesale price index, B consumer price index, C gross domestic product, D commodity price index, E cost of living index. Correct answer வந்து option B consumer price index. Next topic, Karnataka வந்து மேகதூது டேம் ப்ராஜெக்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு டீம் வந்து செட்டப் பண்ணியிருக்காங்க. யூபிஎஸ்சி சிலபஸோடனா G S two polity and federalism, G S three infrastructure and water resource கூட லிங்க் பண்ணலாம். டிஎன்பிஎஸ்சி எடுத்துட்டால் பேப்பர் ஃபோரில் ஜியாகிரஃபியோடையும் பேப்பர் த்ரீல பாலிட்டியோடையும் லிங்க் பண்ணலாம். நியூஸில் என்ன வந்துருந்துச்சுன்னா, மேகதூது டேமை வந்து சீக்கிரமாக வந்து கம்ப்ளீட் பண்ணணும்னு அப்படி கர்நாடகா அரசு வந்து நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்கு. இது வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து சாதகமான உத்தரவு தந்ததுனால இதை வந்து ஸ்டெப்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து ப்ராப்ளம் ப்ராஜெக்ட் இம்ப்ளிமெண்டேஷன் யார் பண்ணுவாங்கன்னா, கர்நாடக பொறியியல் ஆராய்ச்சி நிலையம் இயக்குனர் தலைமையில் ராமநகரா மாவட்டத்தில் திட்ட அலுவலகம் அமைத்து இந்த ப்ராஜெக்ட் வந்து சீக்கிரமாக கம்ப்ளீட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. டீம் கம்போசிஷன் வந்து பார்த்துக்கோங்க. Behind the news Mekedatu project பற்றி இம்பார்ட்டன்ட் நியூஸ் வந்து இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சுக்கலாம். மேகதாது திட்டம் இது வந்து கர்நாடகா அரசு வந்து முன்மொழிந்த பல்நோக்கு திட்டம். அதாவது குடிநீர் மற்றும் மின்சாரம் ரெண்டுத்தையும் வந்து ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி ஒரு பிளான் இது. இது வந்து ராம்நகரா மாவட்டம் கனகாபுரம் அருகே வந்து ஒரு பேலன்சிங் ரிசர்வயராக கிரியேட் பண்ணோம் அப்படின்னு அவங்களோட எய்ம். இது பெங்களூர்லேருந்து சுமார் நைன்டீன் கிலோமீட்டர்ஸும் தமிழ்நாட்டில் எல்லையிலேருந்து ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இந்த டேம் வந்து லொக்கேட் ஆக போகுது. இது வந்து காவேரி நதி மற்றும் அர்காவதி நதி ரெண்டுமே வந்து சங்கமம் ஆகிற இடத்துல வந்து இந்த டேம் வந்து பில்ட் பண்ணுறதா ஐடியா இருக்குது. இதனோட டேமோட ஃபீச்சர்ஸ் பார்க்கலாம். இது வந்து தொண்ணூத்தாறு மீட்டர் ஹைட் இருக்கும், எழுநூற்றி முப்பத்தஞ்சு மீட்டர் வந்து நீளம் இருக்கும். இது வந்து ஒரு கான்க்ரீட் கிராவிட்டி டேம். இதில் வந்து under ground power house and நீர் கடத்தும் அமைப்பும் வந்து பில்ட் பண்ணுறதா ஐடியா இருக்குது. நீர்த்தேக்க திறன் எவ்வளோன்னா அறுபத்தாறு டிஎம்சி இருக்கும். இதனால் பெங்களூருக்கு வந்து குடிநீராக நாலு டிஎம்சி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதனோட மதிப்பிட்ட செலவு வந்து பார்த்திங்கன்னா பதினாலாயிரம் கோடி. இதனால் வந்து ஃபைவ் தௌசண்ட் ஹெக்டேர் வந்து agriculture land and other purpose land வந்து இம்பேக்ட் ஆகும் அது மாதிரி கால்குலேட் பண்ணியிருக்காங்க. முக்கியமான இஷ்யூஸ் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாடு வந்து பாட்டமில் இருக்கா, இதுதான் வந்து முக்கியமான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா வந்து இந்த பாயிண்ட் தான் வந்து காவேரி வந்து தமிழ்நாட்டில் வந்து என்ட்ரி ஆகிற ஒரு லாஸ்ட் பாயிண்ட்டு. இங்கேயே வந்து டேம் கட்டினா நல்லா இருக்காது. இதனால் வந்து தமிழ்நாட்டுக்கு வர நீர் அளவு வந்து காவேரி வந்து கம்மியாகும் அப்படின்றாங்க. இதனால் வந்து வேளாண்மை பாதிக்கப்படையும் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. Kaveri tribunal and Supreme Court என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு ஒப்புதல் வந்து அவசியமானது இந்த டேம் பில்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிலவெண்ட்டான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கலாமா? Kaveri water dispute is between between two states. D S S B எக்ஸாமில் வந்து கேட்டது. Option Tamil Nadu Kerala, Tamil Nadu Karnataka, Kerala Karnataka, Andhra Pradesh Karnataka. Correct answer Tamil Nadu and Karnataka. Next news, government வந்து எம்ஜி நரேகா ஸ்கீமோட நேமை வந்து புஜியா பாபு கிராமின் ரோஜ்கார் யோஜனா அப்படின்னு சேஞ்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நியூஸ் பேப்பரில் வந்துச்சு. இது வந்து யூபிஎஸ்சினா ஜிஎஸ் டூ பாலிட்டியில் வெல்ஃபேர் ஸ்கீம், ஜிஎஸ் த்ரீனா எக்கனாமிக்கில் எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேஷன், டிஎன்பிஎஸ்சியில் ஜிஎஸ் டூவில் யூனிட் ஒனில் இந்தியன் பாலிட்டியில் government welfare scheme, paper four Indian எக்கனாமிக்கில் employment programs அது கீழே வந்து வரும். டீட்டெயிலாக பார்ப்போம் வாங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி நேம் வந்து சேஞ்ச் பண்ணுறதா ப்ரொபோஸ் பண்ணியிருக்காங்க. இது மேபி வின்டர் சீசனில் வந்து பில்லை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலாம்னு எதிர்பார்க்கலாம். பேக்ரவுண்ட் ஃபஸ்ட்டு வந்து நேஷ்னல் ரூரல் எம்ப்ளாய்மெண்ட் கேரண்டி ஆக்ட்னு ஸ்டார்ட் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தான் மகாத்மா காந்தின்ற நேம் வந்து இன்க்ளூட் பண்ணாங்க. இந்த ஆக்ட் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியாச்சு. இது வந்து என்னென்னா கிராமப்புறங்களுக்கு வந்து நூறு நாட்கள் வந்து வேலைவாய்ப்பு தரணும், அதுதான் இதனுடைய எய்மு. இது வந்து அன்ஸ்கில்ட் மேனுவல் ஒர்க் ரிலேட்டடானது. கடந்த அஞ்சு வருஷத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு குடும்பத்தில் வந்து ஐம்பது நாட்கள் வந்து சராசரியாக வேலைவாய்ப்பு வந்து தந்திருக்கா சொல்லியிருக்காங்க. வேலை நாட்கள் வந்து இந்த இன்ட்ரடியூஸ் பண்ணுற போகிற பில்லில் நூற்றி அறுபத்தஞ்சு நாளாக வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் பாசிபிலிட்டி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதர் சேஞ்சஸ் என்னென்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னா, நிதி ஒதுக்கீடு இந்த ஸ்கீமுக்கு வந்து மறுபரிசீலனை செய்யறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வறுமை நிலை மாநிலங்களுக்கிடையான வேறுபாடுகள் அடிப்படையில் மாற்றங்கள் ஏற்படுத்துறதுக்கும் சான்சஸ் இருக்குது. வேறு வேலை வாய்ப்பு இல்லாத போது ஃபால்பேக் ஆப்ஷனாக இந்த திட்டம் வந்து பார்க்கப்படுகிறது. இந்த டாபிக் ரெலவெண்ட்டான previous year question. Among the following who are eligible to benefit from the M G NREGA Act? இது வந்து டூ தௌசண்ட் லெவன் யூபிஎஸ்சியில் கேட்ட question. Option A adult members of S C and S T, adult members of B P L, adult members of household of all backward communities, adult members of any household. Correct answer option D. M G NREGA Act two thousand five key features பார்க்கலாம். இது வந்து ரைட் டு ஒர்க் பேசிஸில் வந்து கீ கிரியேட் பண்ணாங்க. மினிஸ்டர் ஆஃப் ரூரல் டெவலப்மெண்ட் தான் வந்து மானிட்டர் பண்ணுறது. இதுக்கு வந்து எலிஜிபிள் க்ரைட்டீரியா என்னென்னா இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும், பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கணும், ரூரல் வந்து ஹவுஸ் ஹோல்டில் வந்து பார்ட் ஆஃப் இருக்கணும். இது வந்து voluntary and unskilled labour work ரிலேட்டடானது தான். சப்போஸ் அவங்க ஒருத்தர் வந்து எம்ப்ளாய்மெண்ட் கேட்டு வேலை கிடைக்கலனா பதினைந்து நாள் கழித்து அவங்களுக்கு வந்து காம்பன்சேஷனும் தர்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Okay friends, next news. Census ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு பதினோராயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு கோடி வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்க செப்பரேட் பண்ணிக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து என்பிஆருக்குன்னு தனியாக வந்து இந்த டைம் எந்த ஒரு ஃபண்டும் அலோகேஷன் பண்ணல அப்படின்னு நியூஸில் வந்துச்சு. இது வந்து யூபிஎஸ்சி சிலபஸில் ஜிஎஸ் ஒன் சொசைட்டி அண்ட் டெமோகிராஃபிக்கில் census as a source of population data, G S டூவில் பாலிட்டி அண்ட் கவர்னன்ஸில் கான்ஸ்டியூஷனல் பேசிஸ் ஆஃப் சென்சஸ் வந்து லிங்க் பண்ணலாம். டிஎன்பிஎஸ்சியில் வந்து paper three G S two Indian பாலிட்டிலையும் paper two G S one unit two social கூடயும் இந்த டாப்பிக்கை லிங்க் பண்ணலாம்.
மக்கள் தொகை கணக்கெடுப்பு, அதாவது census two thousand twenty seven அமைச்சரவை கேபினெட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு இது பண்ணியிருக்காங்க. அதுக்காக பதினொன்று பதினொன்று எழுநூற்றி பதினெட்டு கோடி வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்பிஆருக்கு வந்து தனியாக வந்து நிதி ஒதுக்கீடு இல்லை. இதை வந்து ஏற்கனவே சொன்னது தான். என்பிஆர் நேஷனல் பாப்புலேஷன் ரெஜிஸ்டர் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? நாட்டில் வழக்கமாக வசிக்கும் மக்களின் தரவுத்தளமாக இது வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் ஸ்டார்ட் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அப்டேட் பண்ணாங்க. இது வந்து கோவிட்லேயும் வந்து அப்டேட் பண்ணுறதா இருந்தாங்க. ஆனால் வந்து கோவிட் வந்துடுச்சா, அதனால் வந்து அதை தள்ளி வச்சுட்டாங்க. Census two thousand seven twenty செவனில் வந்து என்பிஆருக்கு வந்து எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை, ஆல்ரெடி சொன்னது தான். சென்சஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனில் புதிய அம்சங்கள் என்னென்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைமாக டிஜிட்டல் வந்து இன்வால்மெண்ட் பண்ணியிருக்காங்க. மொபைல் ஆப் மற்றும் ஆன்லைன் தரவு மூலமாக தர தகவல் வந்து சேகரிக்கப்படும். Clean machine readab readable and actionable இந்த ஃபார்மேட்டில் தான் இருக்கும். சென்சஸ் ஆஸ் எ சர்வீஸ் முறை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதனுடைய முக்கியத்துவம் என்னென்னா, வேகமாக வந்து இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் அக்யூரேட்டாகவும் இன்ஃபர்மேஷன் வந்து இருக்கும். ஆட்சி மற்றும் வளர்ச்சிக்கான சிறந்த திட்டமிடலுக்கு வந்து இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்ல திட்டங்களுக்கு ஆதார அடிப்படையிலான கொள்கைகளை உருவாக்குவதற்கும் இந்த சென்சஸ் வந்து இம்பார்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சென்சஸ் ரிலவெண்ட்டான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கலாம் வாங்க friends. The responsibility to conduct census in India lies with, இது வந்து யூபிபிஜிடியில் வந்து டூ தௌசண்ட் நைன்டீனில் கேட்ட question. Ministry of Home Affairs, Ministry of Finance, Ministry of Labour and Employment, Ministry of Youth Affairs. Correct answer வந்து option A, Ministry of Home Affairs. Ministry of Home Affairs தான் வந்து சென்சஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அதில் வந்து Registrar General and Census Commissioner of India அவர் தான் இந்த ஆக்ஷன் வந்து மேக் பண்ணுவாங்க. ஆவரேஜாக வந்து பத்து வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து சென்சஸ் கொண்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. கோவிட் நைன்னால வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல. ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. The Indian Ocean as a cradle of new blue economy இந்த எடிட்டோரியல் சொன்ன இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி ஜிஎஸோட லிங்க் பண்ணால் யூபிஎஸ்சியில் வந்து G S one geography world affairs Indian Ocean ரீஜனும், GS டூவில் ஐஆர் கவர்னன்ஸ் கீழே U N class B B B N G agreement ரிலவெண்ட்டாக சொல்லியிருக்காங்க. ஜிஎஸ் த்ரீல வந்து எக்கனாமிக் அண்ட் என்வரான்மெண்ட்டில் blue economic sustainable development link பண்ணலாம். டிஎன்பிஎஸ்சின்னு பார்த்தோம்னா பேப்பர் ஃபோரில் G S three geography and economic கூடவும், பேப்பர் த்ரீல G S two unit one Indian polity and world affairs வந்து லிங்க் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் இந்திய பெருங்கடல் இந்தியன் ஓஷன் வந்து ஏன் முக்கியமானதாக இருக்குன்னு பார்ப்போம். வரலாற்று பின்னணி, common heritage of mankind U N கிளாஸில் வந்து கொள்கையை வந்து இந்தியா வந்து ஆரம்பித்திருக்குது. ஆதிக்கம் அல்ல, பொறுப்பான பாதுகாப்பாக வந்து கடலை வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்றது தான் இதில் வந்து வலியுறுத்தி சொல்லியிருப்பாங்க. நைன்டீன் ஃபிஃப்டிஸில் former prime minister Nehru sir வந்து என்ன சொல்லியிருப்பாங்க, இந்தியாவின் பாதுகாப்பும் வளமைகளும் கடலுடனும் இணைந்துள்ளது அப்படின்னு இம்பார்ட்டன்ஸ் வந்து சொல்லியிருப்பார். இப்போ வந்து தற்போதைய நிலை பார்க்கலாமா? உலகளவு மக்கள் தொகையின் ஒன்று பை மூணு இந்திய பெருங்கடல் பகுதியில் தான் வாழ்கிறாங்க. காலநிலை மாற்றத்துக்கு மிகவும் அதிகமாக பாதிக்கப்படும் கடற்கதி நம்ம இந்தியன் ஓஷன் தான். என்னென்ன அபாயம் இருக்குன்னா, கடல் வெப்பமடையும் வெப்பமடையும் வெப்பமடைதல், கடல் மட்டம் உயர்வு, அமிலத்தன்மை, சட்டவிரோதமாக மீன்பிடிப்பு.
இந்த இஷ்யூவெல்லாம் இந்தியன் ஓஷனில் மோஸ்ட்டாக இருந்துகிட்டே இருக்குது. மையக்கருத்து என்ன சொல்லணும்னா, இந்திய பெருங்கடல் போட்டி மண்டலமாக அல்ல, நிலைத்த தன்மை, ஒத்துழைப்பு மற்றும் தாங்கும் திறன் கொண்ட ஆய்வகமாக இருக்க வேண்டும். காம்படிஷனால் வந்து பண்ணக்கூடாது, சஸ்டைனபிளாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க எடிட்டோரியலில். Okay friends, blue economic opportunity and finance அதை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ளூ எக்கனாமிக்னா என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. கடற்கரை வளங்களை வந்து நிலைத்த சஸ்டைனபிளாக யூஸ் பண்ணி நம்மளுக்கான வளர்ச்சி மற்றும் வேலைவாய்ப்பை வந்து உருவாக்கிறதாகும். இது வந்து என்னென்ன இன்க்ளூட் பண்ணலாம்னா, க்ரீன் ஷிப்பிங், மீன் பிடிக்கிறது, புதுப்பிக்கத்தக்க ஆற்றல், ரினியூவபிள் எனர்ஜி, மரைன் பயோடெக், எல்லா ஃபீல்டையும் வந்து இன்க்ளூட் பண்ணிக்கலாம். வேர்ல்டு லெவலில் வந்து ப்ளூ எக்கனாமி எது மாதிரி இருக்குன்னு பார்க்கலாமா? First blue economic and finance forum two thousand twenty ஃபைவ்ல இருபத்தஞ்சி யூரோ பில்லியன் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. Next finance in common coalition, அவங்கள வந்து வருடத்திற்கு seven point five billion dollar வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க ப்ளூ எக்கனாமிக்கில். காப் தேர்ட்டின் பெல்லம் ரீசெண்டாக பிரேசில் நினச்சி அது வந்து என்னென்னா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் கடற்நடுவைக்குள் டுவெண்ட்டி பில்லியன் டாலர் வந்து ரீச் பண்ணோம் அப்படின்னு அந்த மீட்டிங் வந்து ஓகே பண்ணாங்க. நெக்ஸ்ட் வந்து கடல் வந்து கடல் நிதியின் மையமாக மாறுது, அதாவது வந்து எக்கனாமிக் ஃபீல்டாக வந்து ஓஷன்ஸ் வந்து மாறிட்டு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவுக்கான வாய்ப்பு, இந்தியன் ஓஷியன் ப்ளூ ஃபண்ட் வந்து முன்மொழிவு பண்ணியிருக்காங்க. உறுதிமொழியை நடைமுறை திட்டங்களாக மாற்றும் மேடையாகவும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். குளோபல் சவுத் வளர்ச்சிக்கும் காலநிலை இலக்குகள் மற்றும் சமத்துவம் இதெல்லாம் ஓவராலாக கன்சிடர் பண்ணி இந்தியா வந்து ஸ்டெப்ஸ் எடுக்கணும். இதை இந்தியா எது மாதிரி அணுகுமுறை மற்றும் எதிர்கால பாதை வந்து யூஸ் பண்ணலாம்னு சொல்லியிருந்தாங்க. அதை வந்து என்னென்னு சொல்லியிருந்தாங்க பார்க்கலாம் வாங்க. வழிகாட்டும் கொள்கைகள் என்னென்ன இருக்குன்னா, பொறுப்புணர்வு, தாங்கும் திறன், அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியாக இருக்க வேண்டும். இந்திய பெருங்கடலிலிருந்து உலகுக்காக, அதாவது from the Indian Ocean to for the world, அது மாதிரி வந்து ஓவராலாக கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிலைத்த தன்மை, வழி பாதுகாப்பு எப்படின்னா கடல் பாதுகாப்பு மட்டும் இல்லாமல் சூழலியல் பாதுகாப்பு, அதாவது ஈகோ சிஸ்டம், அந்த அதில் வாழ்கிற கடல் வாழ்கிற உயிரினங்கள் எல்லாத்தையும் பாதுகாக்கிற விதமாக நம்ம வந்து மாற்றணும். எக்கனாமி மட்டும் ஃபோக்கஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து ஐயூஎஸ் ஃபிஷிங், பவளப்பாறை சேதம், கடற்கரை அரிப்பு கட்டுப்பாடு இதெல்லாம் மேற்கொள்ளணும்னு சொல்லியிருந்தாங்க. கடற்படை மைய பாதுகாப்பிலிருந்து சூழலியல் பாதுகாப்புக்காகவும் மாற்றம் வேண்டும் சொல்லியிருக்காங்க. இந்தியா வந்து எது மாதிரி லீடர்ஷிப் ரோல் பண்ணலான்னா, அவங்களோட சாகர் பிரின்சிபல் என்னென்ன சொல்லியிருப்பாங்கன்னா, பீஸ், ஸ்டெபிலிட்டி, ஷேர்டு ப்ராஸ்பரிட்டி இதெல்லாம் வந்து மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பிபிஎன்ஜி அக்ரிமெண்ட்டை வந்து ஆதரவு தந்துட்டு ரேட்டிஃபிகேஷன் வந்து சீக்கிரமாக வந்து வாய்ப்பை வந்து ஏற்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் green ship corridor, blue bonds, ocean based carbon removal இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். இந்திய பெருங்கடல் என்பது கைப்பற்ற வேண்டிய ஒரு எல்லை அல்ல, வாழ்வின் அடித்தளம், வளமை, நிலைத்தன்மை, நீதி என வந்து புதிய ப்ளூ எக்கனாமிக்கு இந்தியா வந்து ஒரு லீடிங் ரோலாக வந்து எல்லா கண்ட்ரிக்கும் வந்து எக்ஸாம்பிளாக வந்து மாறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டாபிக் relevant previous year question. Climate Action Tracker which monitors the emission reduction pledges of different countries is, இது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் வந்து கேட்ட question. Correct answer A, database created by coalition of research organisation.
Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கண்டென்ட் நல்லா இருந்தால் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணுன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்கமிங் வீடியோஸில் பாசிபிளானா நான் அதை வந்து பெஸ்ட்டாக கொடுக்கவும் ட்ரை பண்ணுறேன்.